வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra five seven five Sarpanch series tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா சிங்கிள் வீல் டிப்பர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒன்பது கொத்து இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும், மூவாயிரம் மணி நேரம் ஓடி இருக்குங்க. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single கிளச்சோடு இருக்குது. டயர் நாலுமே ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. டிஎன் நாற்பத்தி ஐந்து ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக டச்சப் பண்ணியிருக்கிறாங்க. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது, டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் வீல் டிப்பருங்க. பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக தாங்க இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஒன்பது கொத்துங்க. கொழுலாம் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் அருகில் நாற்றம்பாளையம் அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra five seven five D I Sarpanch series tractor செட்டோட கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.